ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குள்ளங்கார் அரிசி வச்சு chocalate pongal எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். குள்ளங்கார் அரிசியில் chocalate pongal மட்டும் இல்லை, நம்ம சாதாரணமாக செய்கிற வெண்பொங்கலும் எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீட்டுக்கு குட்டீஸ்க்கெலாம் பிடிச்சி சாக்லேட் பொங்கலை செய்யலாம். குள்ளங்கார் அரிசி வந்து கருப்பு கவுனி அரிசி மாதிரி ரொம்பவே ஹார்டாக தான் இருக்கும். அதனால நம்ம முதல் நாள் நைட்டே ஊற வச்சிடணும். ஒரு அழாக்கு அரிசி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ ஊறின அரிசியை தண்ணிலாம் இருத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா குருணை மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு கப் குள்ளங்கார அரிசிக்கு அரை கப் இல்லைன்னா முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு பாசிப்பருப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசியும் பாசிப்பருப்பையும் குக்கரில் சேர்த்துக்கோங்க. அது கூட 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து நல்லா வேக வச்சுருங்க. இது வந்து ஒரு 4-5 விசில் விடணும், அப்போ தான் நல்லா வேகும். இப்போ நம்ம குள்ளங்கார அரிசியில் வெண்பொங்கல் தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது சூடானதுக்கப்புறம் மிளகு, சீரகம், இஞ்சி, கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த குள்ளங்கார அரிசியும் பாசி பருப்பும் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ நல்லா கரெக்டாக குழைவாக வெந்துருச்சு. இப்போ வேக வச்ச குள்ளங்கார அரிசியிலேருந்து நம்ம பாதி அளவுக்கு chocalate pongal செய்யறதுக்கு எடுத்து வச்சிடலாம். மீதி பாதியில் நம்ம தாளிச்சிருக்கோம் இல்லைங்களா, மிளகு சீரகம்லாம் அதெல்லாம் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட குள்ளங்கார அரிசியில் சூப்பரான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது கூட சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கெல்லாம் சாக்லேட் பொங்கலும் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெண்பொங்கல் மாதிரி பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஆனால் இது வந்து சூடாக இருக்கும் போதே சாப்பிட்ருங்க, இல்லைன்னா ரொம்ப ஹார்டாகிடுது. இப்போ நம்ம chocalate pongal எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதே வானலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருந்த குள்ளங்கார அரிசியும் சேர்த்துக்கோங்க. இப்போ உங்கள் சுவைக்கு தகுந்த அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நாட்டு சக்கரை சேர்த்த உடனே நல்லா மெல்ட் ஆகி நல்லா தலை தலை நல்லா வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட chocalate pongal ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இன்னைக்கு வந்து நான் அப்படியே தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாஸ்டர் ஷெஃப் மாதிரி கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலான்னுட்டு நானும் எனக்கு தெரிஞ்ச மாடலில் ட்ரை பண்ணேன். ஒரு பிளேட்டில் பட்டர் ஷீட் வச்சுட்டு போன்வீட்டா இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். ஆனால் அது அந்த அளவுக்கு லுக்காக வரல.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கொஞ்சம் மாஸ்டர் ஷெஃப் பார்த்து அதோட இம்பேக்டில் ஏதோ வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா chocalate pongal ரொம்ப சூப்பராக இருந்தது. பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ்லாம் போட்டு பசங்களுக்கு சர்வ் பண்ணிங்கன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சூடாக சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, இந்த chocalate pongalஐ ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிடும்போது நல்லா ப்ரௌனி மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மில்லட்ஸ்லையுமே நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.